பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வலைன் அதைத்தல்லதீன ஊத்துல் கிதாப பிகுல்லி ஆயத்தின் மா தபிஉ கிப்லதக. நபியே ஹபீபே, நீங்கள் வேதம் கொடுக்கப்பட்ட இந்த மக்களுக்கு அவர்களுக்கு எத்தனையோ அத்தாட்சிகளை, அல்லாஹ் தான் இலாஹ் என்பதற்குண்டான, இஸ்லாம் உண்மை மார்க்கம் என்பதற்குண்டான எத்தனையோ அத்தாட்சிகளை, எவ்வளவோ ஆதாரங்களை, எல்லா ஆதாரங்களையும் துனியாவில் இருக்க எல்லா ஆதாரங்களையும் நீங்க காட்டினாலும் சரியே, மா தபிஉ கிப்லதக, உங்களுடைய கிப்லாவை அவர்கள் பின்பற்ற மாட்டார்கள், உங்கள் திசையை அவர்கள் பின்பற்ற மாட்டார்கள், உங்களுடைய கிப்லா வகை காபா பின்பற்ற மாட்டார்கள், அல்லது உங்களுடைய வழியை அவர்கள் பின்பற்ற மாட்டார்கள். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தெரியல, ஒருத்தனுக்கு வழி தெரியல, வழி எங்க அப்படின்னு கேட்கறான். இப்ப இந்த ஊருக்கு போறதுக்கு வழி என்ன, நாகப்பட்டினம் போறதுக்கு வழி என்னன்னு கேட்கறாங்க. நீங்க இந்த வழிதாங்க அப்படின்னு காமிச்சு கொடுத்தீங்க, அவன் இந்த வழியில போகலாம். வழி தெரியாம வழியை காமிச்சு கொடுத்தா போகலாம். ஒருத்தனுக்கு நல்லா தெரியும் எது நாகப்பட்டினம் போற ரூட்டு அப்படின்ட்டு, தெரிஞ்சுக்கிட்டு வேணும்னு போகக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டான், அந்த ரூட்ல போகக்கூடாதுன்னு. அவங்கள்ட்ட கேட்கறான் எது நேரான வழின்ட்டு. இதுதான் நாகப்பட்டினம் போற ரூட்டு, நீங்க 1000 ஆதாரம் காட்டுங்க. இல்லப்பா அதுக்கு என்ன வேற பக்கம் தான் போவேன், அது சரியான வழி கிடையாதுன்ட்டு அவன் பாட்டுக்கு வேற எங்கேயாவது தஞ்சாவூர் போற ரூட்டு தான் போவான். நீங்க அதான் வந்து நாகப்பட்டினம் போற வழின்னு நீங்க எத்தனை ஆதாரங்கள் காமிச்சாலும் சரி, அவனுக்கு பிரயோஜனம் அளிக்குமா? ஏன் அளிக்காது? அவன் ஏற்கனவே தெரியுமே, இதான் நாகப்பட்டினம் போற ரூட்டு, அந்த வழியை நம்ம தப்பிச்சாரு கூட போயிடக்கூடாது இது முடிவு பண்ணிட்டுல உட்காந்துருக்கான் அவன். அது மாதிரி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றது ஹக்கு, உண்மை, இஸ்லாம் உண்மை மதம் என்பது நன்கு தெரிஞ்சிருக்குது யாருக்கு? யஹூதி நஸ்ரானிக்கு தெரிந்து அந்த வழியை பின்பற்றக்கூடாது, நமக்கு அது நம்ம மதிப்பு அந்தஸ்து என்ன ஆகும் என்று அவன் தனக்குள் நினைத்து கொண்டு தவறான வழியில உட்கார்ந்துருக்கிறான். இப்ப அவங்களுக்கு போய் நபியே நீங்கள் எத்தனை ஆதாரங்களை காட்டினாலும் மா தபியோ கிபிலத்தக்க, உங்களுடைய கிபிலாவை அறவே அவள் பின்பற்ற மாட்டார். திருந்த வேண்டும் என்ற எண்ணத்தில் யாரும் கேட்டாங்கன்னா அவங்களுக்கு சொல்லலாம், திருந்த கூடவே கூடாது, திருந்தவே மாட்டோம் என்று எண்ணத்துல உட்கார்ந்துருக்கான், அவன் போய் பாஸ் செய்யக்கூட கூடாது. எவ்வளவு ஆதாரம் காமிச்சாலும் அவன் திருத்தவே முடியாது, அவனுக்கு பேசவே கூடாது. வீணா நம்ம நேரங்களை வேஸ்ட் பண்றது மட்டும் இல்லாம அவனுடைய நம்ம கேலி பண்றதுக்கு வசதியா போயிருது அவனுக்கு. இப்போ வஹாபிகள் இருக்காங்களே, அவன் ஒரு கொள்கையை வச்சுக்கிறான், இதுதான் என்னுடைய கொள்கை அப்படின்னு. இறைவனுக்கு உருவம் இருக்குதுங்க, முஜஸ்ஸிமாக்களுடைய கொள்கை அது, இறைவனுக்கு உருவம் இருக்குன்னு பேசுறாங்க. அந்த கொள்கையை வச்சுக்கிட்டு ஜிஸ்ஸிமாவுடைய கொள்கையை கல்வில வச்சுக்கிட்டு தர்க்கத்துக்கு வா, நாங்க வாதம் பண்றோம்னு கூப்பிடுறோம். இப்ப நீ என்ன ஆதாரங்களை காமிச்சு அல்லாஹ்வுக்கு உருவம் இல்லை அப்படின்னு, அதை அவன் ஏத்துக்கவே மாட்டான். அறவே அறவே ஏத்துக்க மாட்டான், ஒத்துக்கொள்ளவே மாட்டான் அல்லாஹ்வுக்கு உருவம் இல்லை அப்படின்னு. அவனோட நோக்கம் என்ன? அவனுடைய நோக்கம் தான் சொன்ன கருத்தை சாபித்தாக்கி மக்களுக்கு முதல்ல பரப்பணும். இது பொய்ன்னு தெரியும், நான் மதுஹபில் ஏற்றுக்கொள்ளாதீங்க, நான் சொல்றதை கேளுங்க அப்படிங்கிறான். அஞ்சாவது மதுஹபு நான் உண்டாக்கி இருக்கேங்கிறான், என் மதுஹபு கேளுங்க. நாலு மதுஹபு ஏற்றுக்கொள்ளாதீங்க, விஷயங்க நாலு மதுஹபுடைய விளக்கங்களை ஏற்றுக்கொள்ளக்கூடாதுன்னு எங்களை குர்ஆன் எப்படி நாங்கள் விளங்குறது, அது விளக்கம் நான் சொல்றேன் கேளுங்க அப்படின்னு. இது அஞ்சாவது மதுஹபு. இப்போ அவங்க மட்டும் எதுக்கு சொன்னாங்க? குர்ஆன் ஹதீஸ் தான் விளக்கம் சொன்னாங்க. அவங்க தாங்க மனோ இச்சைப்படி பேசுனாங்களா? இல்லை, குர்ஆன் ஹதீஸுக்கு விளக்கம் சொன்னாங்க. நீயும் அதே குர்ஆன் ஹதீஸுக்கு நீ விளக்கம் சொல்ற, என் விளக்கத்தை கேளு நீ சொல்ற. இப்ப யார் விளக்கம் கேட்கறதுக்கு அதிகமாக பொருத்த முடியுதுன்னு கேட்டா அவங்க விளக்கம் தான். ஏன்னா அவங்க ஹைருல் குரூன்ல பிறந்தவங்க, காலங்களால் சிறந்த காலம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்களால் சொல்லப்பட்ட தாபிஈன்கள், சஹாபாக்கள், தாபிஈன்கள், தப தாபிஈன்கள் காலத்தில் வாழ்ந்த மகான்கள். இன்னொன்னு சஹாபாக்களுடைய வாழ்க்கையை நேரடியாக கண் கொண்டு பார்த்தவர்கள், தாபிஈன்களுடைய வாழ்க்கையை கண் கொண்டு பார்த்தவர்கள். எப்படி பெருமானாரை ஒட்டிய சஹாபாக்கள் வாழ்ந்தார்கள் என்று நேரடியாக பார்த்து தெரிஞ்சவங்க, காலத்தால் கிட்ட உள்ளவங்க. அவங்க அப்படியே நேரடியா பார்த்து அனுபவித்து கேட்டு விசாரித்து சொல்லுகிறார்கள். அதை நம்ப மாட்டோம்னு சொல்லி சம்பந்தமே இல்லாம 1400 வருஷத்துக்கு பின்னாடி நீ பிறந்து என்னமோ ரசூலுல்லாஹ் வாழ்க்கை அப்படியே வீடியோ பிடிச்சி உங்ககிட்ட கொண்டு வந்து காமிச்ச மாதிரி, இதுதான் ரசூல் ஸல்லல்லாஹு செஞ்சாங்க, இதுதான் இப்படிதான் விரல ஆட்டுனாங்க தொழுகையில, இப்படிதான் தொப்பி இல்லாம சொல்லுதாங்க அப்படின்டா யார் நம்புவாது? அப்போ நீ விஷமத்தனம் பண்ற, உனக்கு எத்தனை ஆதாரம் காமிச்சாலும் எந்த பிரயோஜனமும் அளிக்காது. விஷமத்தனம் பண்ணணும்னு முடிவு செஞ்சார். அங்க போய் இந்த மதரசாவுக்கு உள்ள ஒரு நிகழ்ச்சி நடந்துச்சு. அப்ப இந்த மதரசால உஸ்தாத் அவர் தீர விசாரித்து கீர்த்தியே உட்காந்து ஒவ்வொரு அந்த நிகழ்ச்சியில் நடந்த சம்பந்தப்பட்ட ஒவ்வொருத்தரையா விசாரித்து பார்த்து அறிந்து அது கூட இருந்தவங்கள்ட்டெல்லாம் விசாரித்து நடந்தது என்ன அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்காங்க. அவங்க சொல்றது சரியா இருக்குமா? இல்ல அமெரிக்கால ஒரு ஆள் உட்காந்துருக்கான், இந்த மதரசான கேள்விப்பட்டிருக்கான், ஆனா இவனுக்கு அவங்க எந்த நிகழ்ச்சியை வீடியோ பிடிச்சுதான் காட்டல, அவன்கிட்ட கொண்டு போய் கேள்விப்பட்டுதான் பலர் மூலமாக, பல நபர்கள் மூலமா, அதுவும் நேரடியா இல்லை, பல நபர்கள் மூலமாக, ஏறத்தாழ நான் 500 நபர்கள் மூலமா மாறி மாறி செய்தி வந்திருக்கேன் அவன்கிட்ட. அதை வச்சுக்கிட்டு அவன் ஒண்ணு சொல்றான், அது கேட்க முடியுமா? அது மாதிரி பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் வாழ்க்கை என்ன அப்படிங்கிறத நேரடியா சஹாபாக்கள்கிட்ட கேட்டு, பார்த்தவங்கள்ட்ட கேட்டு, இல்லை அவங்கள்ட்ட பார்த்தவங்கள்ட்ட கேட்டு, இதுதான் இப்படித்தான் இஸ்லாம் என்று வரையறை செய்து வைத்திருக்கிறார்கள்.
அதை விட்டுட்டு நீ இன்னைக்கு நான் ஃபிக்ஹ் சொல்றேன், நீ ஒரு மதுஹபு, வீணாப்பன மதுஹபு. வலைன் தபஅத வலைன் அதைத்தல்லதீன ஊத்துல் கிதாப, இந்த வேதம் கொடுக்கப்பட்டவர்களுக்கு நபியை நீங்கள் கொண்டு வந்தால், பிகுல்லி ஆயத்தின் அத்தனை அத்தாட்சிகளையும் நீங்கள் கொண்டு வந்தாலும், மா தபிஉ கிப்லத்தக, உங்களுடைய கிப்லாவை அவர்கள் அறவே பின்பற்ற மாட்டார்கள். நீங்களும் அவர்களின் பேச்சை கேட்க போவதில்லை. இப்ப அவங்க வந்து அவன் ஆதாரம் காட்டுறான், தன்னுடைய மதுஹப் தான் உண்மைங்கிறது. நபி ஏத்துக்குவாங்களா? நபி யார் பேச்சு தான் கேட்பாங்க? அல்லாஹ்வின் பேச்சு தான் கேட்பாங்க. ஒமா அந்த பி தாபியின் கிப்லத்தஹும், நீங்களும் அவர்களுடைய கிப்லாவை அறவே ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் இல்லை. ஒமா பஅதுஹும் பி தாபியின் கிப்லத்த பாலின், அவர்களில் ஒருவர் இன்னொருவருடைய கிப்லா பின்பற்றக்கூடியவராகவும் இல்லை. அந்த அஹ்ல கிதாபுகள்ல யகூதி வந்து பைத்துல் முகத்தஸ முன்னோக்குறான், நஸ்ரானிகள் வந்து மஷ்ரிக் கிழக்கு பகுதி, சூரியன் உதிக்கும் பகுதி, அதே முன்னோக்கி. உலகமெல்லாம் எங்க இருந்தாலும் சூரியன் உதிக்கும் திசையை நோக்கித்தான் தொழுவான். அதனால கிறிஸ்துவ சர்ச்சுகள்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு, எல்லாரும் வந்து கிழக்கு நோக்கி தான் உட்கார்ற மாதிரி இருக்கும். எங்க நோக்கி அமர்ந்திருப்பார்கள்? கிழக்கு பக்கம் முகம் வைத்து தான் எல்லாரும் அமர்ந்திருப்பாங்க. இது அவங்களுடைய வழிபாடு அவங்களுக்கு. நாம திரு காபாவை முன்னோக்கூடியதாக இருக்கும் உலகம் எல்லாம் இருந்தாலும். நம்ம கிழக்கு மேற்குன்னு திசை இல்லை. காபாவுக்கு கிழக்கில் இருப்பவர்கள் மேற்கை நோக்கி தொழுவார்கள், காபாவுக்கு மேற்கில் இருப்பவர்கள் கிழக்கை நோக்கி தொழுவார்கள். ஏன்னா காபத்துல நோக்கி தொழணும். காபாவுக்கு வடக்கில் இருந்தா தெற்கால பார்க்கணும், காபாவுக்கு தெற்குல இருக்கவங்க வடக்கால திரும்பி தொழணும். இப்படி எட்டு எந்த திசைகள்லையும் எடுத்துக்கோங்க, இதே மாதிரிதான். அப்போ அவர்களிலேயே ஒருவர் ஒருவரை பின்பற்றக்கூடியவர்களாக இல்லை. இப்ப நாம ஏன் அவங்களை பின்பற்றணும்? அதுங்களா என்ன அழகா அல்லாஹ் சொல்லிட்டான். இது தெரிந்து முரண்டு பண்ணக்கூடியவர்கள் எல்லாருக்குமே பொருந்தது. இப்ப வஹாபிகள்கிட்ட போய் நம்ம மோதிக்கிற அர்த்தம் இல்லை. அங்க போய் அவர்கள்ட்ட போய் தர்க்கம் செய்து கொண்டு போட்டி போட்டுக்கொண்டு மேடை போட்டு அவங்கள்ட்ட தர்க்கம் செய்ய வேண்டியது வீண் வேலை. இவர்கள் அவர்கள் பேச்சு கேட்க போறதில்லை, அவங்க ஒரு காலமும் இவர்கள் பேச்சை கேட்க போறதில்லை. ரெண்டு பேரும் சேர்ந்து மக்களை குழப்பறதான் வேலையா போச்சு. அது மட்டும் இல்லை, அந்த வைர முக்கல்லிதீன்கள் இருக்காங்க வஹாபிகள், அவர்கள 10-100 பிரிவு இருக்கு. அவன் ஒருத்தன் ஒருத்தன் பேர் பேச்ச கேட்கறது, முஸ்லிம் ஜமாத்துடைய பேச்ச கேட்பான். அவங்களே ஒருத்தன் ஒருத்தன் பேச்ச அணுவே அறவே மதிக்கிறது இல்லை.
ஜாக்குன்னு ஒரு கூட்டம் இருக்கும், அது ஹதீஸை மட்டும் ஏற்றுக்கணும். அஹ்லே குர்ஆன் நாங்கள் வந்து குர்ஆனை மட்டும் ஏற்றுக்குவோம், ஹதீஸை ஏற்றுக்க மாட்டோம். சில பேர் அஹ்லே ஹதீஸ், நாங்கள் ஹதீஸை மட்டும் தான் ஏற்றுக்குவோம். சில பேர் இல்லை நாங்கள் குர்ஆன் ஹதீஸையும் ஏற்றுக்குவோம், ஆனால் இஜ்மா கியாஸை ஏற்றுக்க மாட்டோம். இப்படி ஒவ்வொருத்தரும் அவங்களுக்குள்ளாரே அவர் 50 கோஷ்டி ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்குவான். அவர்கள் ஒருவர் ஒருவர் அவர்களே பின்பற்றிக் கொள்ள மாட்டார்கள். உங்களை எப்படி அவங்க பின்பற்ற போறாங்க? உம்மா பாதுஹும் பி தாபியின் கிப்லத பாதின், அவர்களே ஒருவர் ஒருவருடைய கிப்லாவை பின்பற்றக்கூடியவர்களாக இல்லை. நஸ்ரானிகள் யஹூதி பின்பற்ற மாட்டான், யஹூதி நஸ்ரானி பின்பற்ற மாட்டான். வலைனி தபாத்த அஹ்வாஹும், நபியே அவர்களுடைய மனோ இச்சைகளுக்கு நீங்கள் வழிபடுவீர்களே ஆனால், மின் பஅதி மா ஜாஅக மினல் இல்மி, இல்மிலிருந்தும் தெளிவான ஒன்று உங்களிடம் வந்த பின்பு நீங்கள் அவர்கள் மன இச்சைக்கு கட்டுப்பட்டு நடந்தால், இன்னக லமினல் ஸாலிமீன், நிச்சயமாக நீங்கள் தான் அநீதி இழைத்தவர்களாக ஆவீர்கள். நபி பின்பற்ற போறதில்லை அவர்களை. அல்லாஹ் இந்த உம்மத்துக்கு எச்சரிக்கை செய்யறான். காபிர்களுடைய மனோ இச்சை அறவே பின்பற்றாத. அவன் என்னென்ன செஞ்சாலும் உள்ளுக்குள்ள இஸ்லாத்தை ஒழிக்கிறதுக்கு வழிதான் பார்த்து செய்வான். என்ன செஞ்சாலும் அவன் வழி பின்பற்றாத. அங்க இஸ்லாமிய சின்னங்களை கலாச்சாரங்களை ஒழிப்பதுதான் அவன் வழியும் வச்சுருக்கான். அவனுடைய ட்ரெஸ்ஸு பேண்ட்டு ஸ்டைலா பேண்ட்லாம் சட்டை போட்டு தொப்பி இல்லாமல் போறது. இஸ்லாமியர்களும் அதை பார்த்து இன்னைக்கு தொப்பி இல்லாமல் போக ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பள்ளிக்கூடம் ஏற்படுத்தினான் காபிர்கள் கிறிஸ்தவர்கள். உடனே இந்தியா முழுசும் எல்லா சிறுவர்களையும் கொண்டு பள்ளிக்கூடத்தில் படிக்க வைங்கன்னு கொண்டு போட்டான். அவனுடைய நோக்கமே என்ன, காலை மாலை அவன் மக்தவுக்கு போறத கூட நிப்பாட்டி பள்ளிக்கூடங்க அதிகமான நேரங்கள் இஸ்லாத்தின் தொடர்புல கழிக்கிறத நிப்பாட்டி ஃபஜ்ரோட 7 மணிக்கு ஆக்கி அவன் வந்து அவசர அவசரமா குளிச்சுட்டு நாஷ்டா கூட சாப்பிடாம போறான் பள்ளிக்கூடத்துக்கு. என்னைக்கு மக்தப் போக டைம் இருக்கு, சாயந்தரம் வந்து டியூஷன் வச்சு விட்டுறாங்க. அறவே குர்ஆன் ஹதீஸ் தொடர்பு இல்லாம இந்த சமுதாயத்தை வளர்த்து சுத்தமா இந்த சமுதாயத்தை மொட்டை அடிக்கணும்னு ஆசைப்பட்டு திட்டம் போட்டு செய்றாங்க. அப்ப அவர்களுடைய மனோ இச்சைகளை நபியை பின்பற்றினால் மின்பாதி மாஜாக மினல் இல்மி, இல்மிலிருந்தும் தெளிவான குர்ஆன் ஹதீஸுடைய இல்ம் உங்களுக்கு வந்துருச்சு. இதன் பின்பு நீங்கள் அவர்கள் மனோ இச்சைகளை பின்பற்றினால் இன்னக இதல் லமினல் ஸாலிமீன், நபியே நிச்சயமாக நீங்கள் தான் அநீதியாளர்களாக இருப்பீர்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அல்லதீன ஆத்தீனாஹுமுல் கிதாப, யாருக்கு நாம் வேதங்களை கொடுத்திருக்கிறோமோ அவர்கள், யாரிஃபூனஹு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நன்கு அறிவார்கள். கமா யாரிஃபூன அப்னாஹும், தங்களுடைய பிள்ளைகளை அறிவது போல. தம்பி குழந்தையிலிருந்து வரல பிள்ளை அடையாளம் மறந்து போயிருமே என்னைக்காச்சும். 2 வருஷம் வெளியே போய் வெளியூர் போயிட்டு வர்றாரு நம்முடைய இப்ராஹிம் பை. மத்தா வந்து யாருப்பா அடையாளம் தெரியலன்னு சொல்லுவாரா? கண்ணு கோளாறு இருந்துச்சோ அல்லது வயசாகி தளர்ந்து போச்சு, கண்ணை வந்து மறைக்குது, அது அறிவு மறைக்குது, அது மறதி ஏற்பட்டிருக்கு, அது வேறு. சாதாரணமாக மறப்பான மனுஷன் யாரை மறந்தாலும் பெத்த பிள்ளையை தூக்கி வளர்த்து மடியில போட்டு வளர்த்த பிள்ளை மறக்க முடியாது இல்லையா? அது மாதிரி இவர் நன்கு தெரிகிறது. கமாயார் இவர்தான் தன் பிள்ளைகள் என்று எவ்வாறு தெளிவாக அறிந்து கொள்கிறார்களோ அவ்வாறே அவர்கள் குர்ஆன் உண்மை, ஹதீஸ் உண்மை, ரசூல் உண்மை என்பதை தெளிவாக அறிந்து கொள்கிறார்கள். யாரிஃபூனஹு ரசூலுல்லாஹி அறிகிறார்கள். கமா யாரிஃபூன அப்னாஹும், எப்படி தெளிவாக தங்கள் பிள்ளைகளை அறிந்து கொள்கிறார்களோ அவ்வாறு ரசூலுல்லாஹை அறிந்து கொள்கிறார்கள். இன்ன ஃபரீகம் மின்ஹும், அவர்களிருந்து ஒரு கூட்டத்தார்கள், யகூதிகளுடைய கூட்டத்தார்கள், லயக்துமுல் ஹக்க, உண்மையை மறுக்கிறார்கள், மறைக்கிறார்கள். வஹும் யஅலமுன், நன்கு தெரிஞ்ச நிலையில் தான் மறைக்கிறார்கள். நல்லா தெரிஞ்சு செய்யறான் அவன். எனவே அவரை திருத்த முடியாது. அவங்களோட பஹஸ் செஞ்சு நேரங்களை வேஸ்ட் பண்ண வேண்டாம். நபியே உங்களுக்கு சொல்லப்பட்ட கட்டளைகளை நீங்க கவனிச்சுங்க, அவங்கள்ட்ட போய் நீங்க மோதிக்கொள்ள வேண்டாம். அவன் திருந்தலேன்னு கவலைப்படவும் வேண்டாம். என்ன அழகான தத்துவம் எல்லாம் சொல்லிட்டான். அல் ஹக்கு மிர் ரப்பிக, இந்த அனைத்தும் உண்மையாயிருக்கும், உங்கள் ரப்பிடம் இருந்தும் உண்டானது, உண்டான உண்மையாயிருக்கும். ஃபலா தகூனன்ன மினல் மும்தரீன், எனவே நீங்கள் இவற்றிலே சந்தேகப்படக்கூடியவராக நீங்கள் அறவே இருக்க வேண்டாம். வலிக்குல்லின் விஜஹத்துன் ஹுவ முவல்லியா, வலிக்குல்லின் ஒவ்வொரு உம்மத்துகளுக்கும் விஜஹத்துன் ஒரு திரும்பும் திசை இருக்கிறது. பிரபலத்துன் ஹுவ முவல்லியா, அங்கே அவர் திரும்பக்கூடியவராக இருக்கிறார். தொழுகையில் தன் முகத்தை திருப்பக்கூடியவராக இருக்கிறார். ஹுவ அவர், முவல்லி திருப்பக்கூடியவர், ஹா அந்த முகத்தை தொழுகை நேரத்திலே. அல்லது ஹுவ அந்த அல்லாஹ்வாகிறவன் முவல்லி திருப்பக்கூடிய இருக்கிறான், ஹா அந்த முகங்களை அப்படி வைக்கலாம்.
ஹுவ அந்த வலி குல்லின் பத்தில் அமீரை மீட்னா அந்த ஒவ்வொருவரும் முவல்லி திருப்பக்கூடிய இருக்கிறார். அவற்றை அந்த முகங்களை. ஃபஸ்தபிகுல் கைராத், நீங்கள் நன்மையிலே முந்திக் கொள்ளுங்கள். அப்போ ஒவ்வொருத்தரும் கிபிலாவை சர்ச்சை செஞ்சுட்டு இருக்க வேணாம். அல்லாஹ் தாலா ரசூலுல்லாஹ்வுடைய ஆசைக்கு இணங்க பைத்துல் முகத்தஸ அல்லாஹ் காபாவா ஆக்கிட்டான், அவ்வளவுதான். பைத்துல் முகத்தஸின் பக்கம் இருந்த கிபிலாவை அல்லாஹ் காபத்துல்லாஹின் பக்கம் மாற்றி இனிமேல் காபாவை பார்த்து உத்தரவு போட்டான், அவ்வளவுதான். உத்தரவுக்கு அப்படியே சிவிசா வைத்துக் கொள்ளுங்கள். அதுல யாரும் வீண் சர்ச்சைகளுக்கு ஆளாகாதீர்கள். ஐனமா தக்கூனு, எங்கிருந்தாலும் ஏத்திபுக்கும் அல்லாஹ் ஜமீயா, அல்லாஹ் தஆலா உங்களை அனைவரையும் கொண்டு வந்து விடுவான். உலகில் எந்த மூலைக்கு நீங்க போனாலும், எந்த திசையை நோக்கி நீங்கள் காபாவை முன்னோக்கி எந்த திசையிலிருந்து காபாவை நோக்கி முன்னோக்கி தொழுதிருந்தாலும் அல்லாஹ் தஆலா உங்களை கொண்டு வந்து சேர்த்து விடுவான். இன்னல்லாஹ் அலா குல்லி ஷைஇன் கதீர், அல்லாஹ் அனைத்து பொருட்கள் மீதும் சக்தியுடையவனாக இருக்கிறான். வமின் ஹைசு ஹரஜத, நீங்கள் எங்கிருந்து வெளியேறினீர்களோ சஃபர்ல, ஃபவல்லி வஜஹக ஷத்ரல் மஸ்ஜிதில் ஹராம், உங்களுடைய திருமுகங்களை முன்னோக்குவீர்களாக மஸ்ஜிதுல் ஹராமின் பக்கம். வல்லி வஜஹக ஷத்ரல் மஸ்ஜிதுல் ஹராம், மஸ்ஜிதுல் ஹராமுடைய பக்கம் அர்த்தம். இன்னமும் நிச்சயமாக இந்த மஸ்ஜிதுல் ஹராமாங்கிறது ஹக்கும் ரப்பிக்கும், ரப்பிடமிருந்து மிகவும் ஹக்கானதாக இருக்கும். ஃபலா தகூன லல் ஹக்கு இன்னஹு லல் ஹக்கு மின் ரப்பிக் வமல்லாஹு பிகாஃபிலின் அம்மா தஅமலூன், நீங்கள் செய்பவனை விட்டும் அல்லாஹ் தஆலா அறியாதவனாக இல்லை. வமின் ஹைசு ஹரஜத, மீண்டும் தாக்கீதுக்காக சொல்லப்பட்டிருக்கு, நீங்கள் எங்கிருந்து வெளியேறினாலும் எங்கே சென்றாலும் வல்லி வஜஹக ஷத்ரல் மஸ்ஜிதில் ஹராம், உங்கள் முகத்தை காபத்துல்லாஹின் பக்கம் திருப்புங்கள். வஹைசுமா குன்தும், எங்கிருந்த போதும் ஃபவல்லு உஜூஹக்கும் ஷத்ரஹு, உங்கள் முகங்களை காபத்துல்லாஹின் பக்கம் திருப்புங்கள். லிஅல்லா யகூன லின்னாசி அலைக்கும் ஹுஜ்ஜத்துன், மக்களுக்கு உங்கள் மீது எவ்வித ஆதாரமும் இன்றி இருப்பதற்காக வேண்டி. அப்படின்னா என்ன? எதுக்காக கிபிலா மாற்ற சொன்னா பல காரணங்கள். ஒரு காரணம் என்ன அல்லாஹ் சொல்றான், இந்த மக்களுடைய குறை கூறும் தன்மைக்கு நீங்கள் ஆளாகி விட வேண்டாம். என்ன சொல்றான், எப்படி குறை சொல்றான்? யஹூதி என்னடா அது, இவர் வந்து நம்மளே மதிக்கிறது இல்லை, யஹூதிகளுக்கு மாற்றமா பேசுறாரு, ஆனா நம்ம கிபிலா மட்டும் அவர் பின்பற்றாரு, பைத்துல் முகத்தஸ் பின்பற்றாரு, அது மட்டும் ஜாயிஸா அவருக்கு என்று அவன் கூறுகிறான்.
உங்களை குற்றம் பிடிக்கிறாங்க. முஸ்லிம்கள் என்ன சொல்றான் பாருங்க, என்னடா அவர் இப்ராஹிம் நபியுடைய மார்க்கத்தை பின்பற்றுறாங்க, மில்லத்தை இப்ராஹிம் ஹனீஃபா அப்படிங்கிறாரு. இப்ராஹிம் காபத்துல்லாவுக்கு முன்னோக்கி சொல்லுதாங்க, அப்படி சொல்கிறது இல்லையே. முஸ்லிம் குறை பேசுறான், யஹூதி என்ன குறை பேசுறான்? நம்மள மாத்தி மாத்தி நமக்கு நம்ம அகீதா எல்லா விஷயம் நமக்கு மாத்தி பேசுறாரு, கிபிலா மட்டும் நம்ம விஷயத்தில் நம்மளை பின்தொடர்றாரு என்று அவன் சொல்லுகிறான். முஸ்லிம் என்ன சொல்றான் பை, மில்லத்தை இப்ராஹிம் பின்பற்றா சொல்லுகிறாரு, ஆனா கடைசியில பார்த்தா மில்லத்து இப்ராஹிம் பின்பற்றலையே, அவர் கிபிலா முன்னோக்கலையே என்று கூறிக்கொள்கிறான். இப்படி அவருடைய பேச்சுக்கள் வரக்கூடாது என்பதற்காக வேண்டி, உங்களுக்கு எதிராக அவர்கள் ஆதாரம் எடுக்கக்கூடாது என்பதற்காக வேண்டி அல்லாஹ் சொல்லிவிட்டான், முகத்தை கிபிலாவின் பக்கம் திருப்புங்கள். இல்லல்லதீன ஸலமூ மின்ஹும், அவர்கள் லுல்மு செய்தோமே அவர்களை தவிர, லுல்மு செய்தார்களே அவர்களை தவிர. அதாவது யகூதிகள் நஸ்ரானிகள்ல இன்னைக்கு முஸ்லிம்கள்ல சில ஸாலிமீன்கள் இருந்தானுங்க, அநியாயக்காரனுங்க. நீங்க கிபிலாவை மாத்திட்டீங்கல்ல காபத்துல்லாவின் பக்கம், அப்பவும் குறை சொல்லுவான். யகூதி சொல்லுவான், பாத்தியாடா கடைசியில தீனு தீனுண்டாரு, கடைசியில வாப்பாவோட தீனுக்கே போயிட்டார், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தீனுக்கே அவர் போயிட்டாரு பாத்தீங்களா என்று அப்பவும் சில பேர் சொல்லுவான், கிபிலா காபத்துல்லா மாத்தினான். முஸ்லீம் சொல்லுவான், என்னடா அது கொஞ்ச நாள் இங்க தொழுவுங்கிறாரு, அங்க தொழுவுங்கிறாரு, அவருக்கு ஒரு பிடிப்பு இல்லையா, மார்க்க சட்டம் இதுதான் கிடையாது அவருக்கு, இதுங்கிறாரு அதுங்கிறாரு மாத்திட்டே இருக்காரு என்று அவனும் குறை சொல்லுவான். அப்ப நீ செஞ்சாலும் குறை சொல்லுவான், செய்யாட்டி குறை சொல்லுவான். இது மக்களுடைய புத்தி. அவரை பொருட்படுத்தாதீர்கள். இல்லை தலமும் அவர்கள் அநீதி செய்தவர்களை தவிர. பலா தக்ஷோகும், எனவே ரெண்டு நேரத்திலையும் அவங்க பயப்படாதீங்க, அவளை அறவே பயப்படாதீர்கள். பக்ஷோன்னு என்னை பயப்படுங்கள். நான் ஏன் உங்களுக்கு இப்ராஹிம் மாற்றினேன்? ஒரு காரணம் என்ன சொன்னா, மக்கள் காபிர்கள் யகூதி நஸ்ரானிகள் உங்களுக்கு குறை பேசக்கூடாது என்பதற்காக வேண்டி. அடுத்த காரணம் என்ன சொல்றான் பாருங்க, வலி உத்திம்ம நியமத்தி அலைக்கும், என்னுடைய நியமத்தை உங்களுக்கு பரிபூர்ணமாக்குவதற்காக வேண்டி. அதாவது பரிபூர்ணமான நியமத்தை எப்ப வருங்க? காபத்துல்லா என் பக்கம் எல்லா அதான் ஒன்னும் கிபிலையே அன்பியா, லட்சக்கணக்கான நபிமார்களுக்கு அதுதான் கிபிலாவா இப்ராஹிம் உட்பட. அப்ப அதுதான் பரிபூர்ணமான கிபிலா. அதை கொடுத்தாதான் நியமத்து பரிபூர்ணமாகும். ஏன் அது பரிபூர்ணமான நியமத்தை உங்களுக்கு நான் கொடுக்க வேண்டும், என் நியமத்தை உங்களுக்கு பரிபூர்ணமாக்க வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் காபா என் பக்கம் முன்னோக்கும்படி நான் சொன்னேன். வல அல்லக்கும் தஹ்ததூன், நீங்கள் உண்மையின் பக்கம் நேர்வழி பெற்றுக் கொள்ள மாட்டீர்களா?
கமா அர்சல்னா ஃபீக்கும், என் நியமத்து பரிபூர்ணமாகிறதுக்கு மட்டும் இல்லை, அந்த பரிபூர்ணத்துவம் எதனால உங்களுக்கு கிடைக்குது? உங்க நியமத்துல என்னையே அல்ல நபியை அமைச்சு வச்சனாலதான். இல்லைன்னா அந்த நியமத்து பரிபூர்ணமாகாது. அல்லாஹ் ஏற்கனவே நபியை அனுப்பி அந்த நபி உங்களுக்கு நேர்வழியை காண்பித்து குர்ஆனை ஓதி காண்பித்து கல்வி தஸ்கிய செய்து பரிபூர்ணமான நியமத்தை கொடுத்தாங்க. அதே மாதிரி இன்னொரு பரிபூர்ணமான நியமத்தை அல்லாஹ் குர்ஆனை கொடுத்தான். இன்னொரு பரிபூர்ணமான நியமத்தை அல்லாஹ் கிபிலா, கரெக்டான கிபிலா அல்லாஹ் அவங்க நசீபாக்கிட்டான். கமா அர்சல்னா ஃபீக்கும் ரசூலம் மின்கும், எப்படி உங்களிருந்தே ஒரு நபியை உங்களுக்கு அனுப்பி வைத்தேனோ. யத்லூ அலைக்கும் ஆயாத்தி, அல்லாஹ் ஆயாத்தினா நம்முடைய அத்தாட்சிகளை உங்களுக்கு ஓதி காட்டுகிறார்கள். வயுஸக்கீக்கும், உங்களை அவர்கள் பரிசுத்தப்படுத்துகிறார்கள். வயுஅல்லிமுக்கும் கிதாபுல் ஹிக்மா, உங்களுக்கு கிதாபையும் ஹிக்மத் என்னும் ஞானங்களையும் அவர்கள் போதிக்கிறார்கள். வயுஅல்லிமுக்கும் மாலம் தக்கூனு தஅலமூன், இது அல்லாத நீங்கள் அறிந்த எத்தனையோ விஷயங்களை அவர்கள் கற்றுக் கொடுக்கிறார்கள். அது குருவுனி, ஆகவே என்னை நினைவு கூறுங்கள், அது குரு நான் உங்களை நினைவு கூறுகிறேன். வஷ்குரூலி, எனக்கு என்று செலுத்துங்கள். வலா தக்ஃபுரூன், என்னை நீங்கள் குஃப்ர் மறுக்க வேண்டாம், மறைக்க வேண்டாம். கஃபர என்பது மறுக்குதல், மறைக்குதல். என்னை மறைக்கவும் வேண்டாம், மறுக்கவும் வேண்டாம். தாயினா நான் தான் ஐனா இருக்கேன், நீங்க மறைக்க வேண்டாம். தேவைப்படுங்க.